வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்கள் டீட்டெயில் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு தனுசு ராசி குரு பெயர்ச்சி மிக மிக துல்லியமான பலன்கள், பரிகாரங்கள், அதிர்ஷ்ட குறிப்புகள். பொன்னவன் என போற்றக்கூடிய குரு பகவான் வரும் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை பகல் 1 மணிக்கு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி 14/5/2025 இரவு 10:37 வரை ரிஷப ராசியில சஞ்சரிக்க உள்ளார். குரு பகவான் ரிஷப ராசியில சஞ்சரிப்பதால மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளுக்கு குரு பலன் ஏற்பட்டு அனுகூலமான பலனை அடையும் யோகம் ஏற்படுங்க. அதே நேரத்தில் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசி லக்னக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா சாதகமற்று சஞ்சரிப்பதால் குரு பகவானுக்கு பரிகாரம் செய்வது மிகவும் நல்லது, அவசியமும் கூட. தனுசு ராசி நண்பர்கள் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வருஷத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் அதுக்கான பதில் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. அதே போல் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பல விஷயங்களை இந்த பதிவில் சொல்லியே ஆகணுங்க. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு ராசிக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போகிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா பொதுவாக நல்லது இல்லைங்க. ஆனால் இந்த விஷயத்தில் தனுசு ராசியும் மீன ராசியும் துளியும் கவலைப்பட வேண்டாம், துளியும் பயப்பட வேண்டாம்.
நான் பல கோணங்களில் உங்களுக்கு புரியும்படியாக விஷயத்தை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறேங்க. ஒரு நல்ல கிரகம், அதுவும் கிரகங்களையே முழு சுபரான குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போய் மறைவது நல்லதல்ல, உண்மைதான். ஆனால் தனுசு ராசிக்கு 6ஆம் இடம் அப்படின்றது ருணரோக சத்ருஸ்தானம். இந்த ருணரோக சத்ருஸ்தானத்தில் ஒரு நல்ல கிரகம் இருந்தால் ருணத்தையும், அதாவது கடனையும், ரோகத்தையும், அதாவது உடல் ரீதியான பிரச்சனைகளையும், சத்ரு அதாவது விரோதத்தையும் அதிகப்படியாக கொடுத்திடும். இதுவே ஒரு கெட்ட கிரகம் அங்கே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து 100% 20% குறைஞ்சிடும், அவ்வளோதான் தரும். அப்போது குரு பகவான் நல்ல கிரகம் தானே, அப்போ பிரச்சனை அதிகமாக வரும் அப்படின்னு தனுசு ராசி நண்பர்கள் பயப்பட வேண்டாம். தனுசுக்கு 6ஆம் வீடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபத்தில் குரு பகை அடைவார். சுக்கிரன் வீட்டில் குரு எப்பவுமே பகை பெறுவாருங்க. அதாவது ரிஷபம் துலா ராசியில் குரு பகவான் பகை அடைவார். பகை அடையும் ஒரு கிரகம் ஆப்போசிட்டாக செயல்பட ஆரம்பிக்கும். சிம்பிளாக சொல்ல போனால் கெடு பலன்களை நிச்சயமாக குரு பகவான் தரப்போகிறது கிடையவே கிடையாது. தனுசு ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கும் குரு பகவான் கெட்டதையெல்லாம் டீஆக்டிவேட் செய்ய போகிறார். அந்த வகையில் தனுசு ராசி நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே போல் எதிரிகள் தொல்லை, விரோதிகள் அப்படின்னு யாருமே கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் இருக்க மாட்டாங்கங்க. குரு பகவான் 6ஆம் வீட்டில் மறைந்திருந்தாலும் ராசிக்கு அதிபதி அப்படின்ற காரணத்தால் அனுகூலமான பலன்களையே தருவார். அதே நேரத்தில் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் சனி ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் நீங்கள் செய்யும் செயலுக்கு நல்ல ஆதரவு அப்படின்றது கிடைக்குங்க. அதிலும் இந்த சர்வீஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இது இருக்குங்க. நான் எப்படின்னா telecom, insurance, medical, public service, drivers, doctors, nurses, இப்படி இந்த சர்வீஸ் ஓரியன்டான ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான காலகட்டமாக இது இருக்கும். ஒருவேளை நீங்கள் அந்த செக்டாருக்குள்ளே வரல அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு அங்கே கோயிலில் சுத்தம் செய்வது, இல்லை கோயில் குளத்தை சுத்தம் செய்வது, இதை செஞ்சு பாருங்கள். அற்புதமாக உங்களுக்கு பலன் இருக்கும். எந்த கெடுதலும் உங்களை அண்டாது. எப்பயாவது உங்களுக்கு மனசில் கஷ்டம் இல்லை, நமக்கு ஏதோ ஒன்று பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு, இந்த காலகட்டத்தில் சொல்கிற பர்டிகுலராக ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலே ஏதாவது சர்வீஸ் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக அன்றைக்கே உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். உங்களுக்கு உங்களோட மன கஷ்டம் அப்படின்றது அன்றைக்கே தீர்ந்துடும். நான் சொல்கிறது இந்த மே 1ஆம் தேதியிலேருந்து அடுத்த மே 14ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு துன்பம், ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் சர்வீஸ் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக பலன் இருக்கும். நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம் அதை.
குரு பகவான் இருக்கும் ஸ்தானத்தை விட அவர் பார்க்கும் ஸ்தானத்துக்கு தான் பலம் அப்படின்றது அதிகங்க. தனுசு ராசிக்கு 6இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2, 10, 12 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதால குடும்பத்தில் ஒற்றுமையும் நெருங்கியவர்களின் ஆதரவும் சிறப்பாக இருக்கும். முக்கியமாக குரு பகவான் தனஸ்தானமான 2ஆம் வீட்டை பார்ப்பதால் பணவரவு சிறப்பாக இருக்குங்க. எப்படி சொல்கிற, எக்கனாமிக்கலாக நல்ல க்ரோத் இருக்கும். நல்ல அசையும் அசையா சொத்துக்களெல்லாம் நீங்கள் வாங்க முடியும். பூர்வீக சொத்துக்களில் ரொம்ப நாளாக தீர்க்க முடியாமல் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் எல்லாமே தீருங்க. எல்லாம் ஒரு நல்ல தீர்வு அப்படின்றது கிடைக்கும். குரு பகவான் 10ஆம் வீட்டை பார்ப்பதால் வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். ஆல்ரெடி 10ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். பல தனுசு ராசி நண்பர்களுக்கு வேலை தொழில் வியாபாரத்தில் சில சிக்கல்கள் இருந்திருக்கும். இப்போது 10ஆம் வீட்டை குரு பகவானே பார்ப்பதால் நல்ல பலன்கள் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்குங்க. அதே போல் குரு பகவான் தனுசு ராசிக்கு விரயஸ்தானமான 12வது வீட்டையும் பார்க்கிறார். பணம் கொடுக்கிறவர் குரு பகவான் தான். அந்த பணத்தை விரயம் செய்ய வைக்க போவரும் குரு பகவான் தான். ஸோ இந்த காலகட்டத்தில் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பண விஷயத்தில் சிக்கனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வீட்டில் சுப செலவுகள் ஏற்படும். பணவரத்து ஒரு பக்கத்தில் நல்லா இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலாக செலவுகளும் இருக்கும். ஸோ பணம் செலவு செய்யும் போது கவனமாக இருக்கணும். வீண் விரயங்கள் வேண்டாம். எந்த செலவாக இருந்தாலும் அது சுப செலவாக மாற்றிக்கங்க. என்னது செலவா? ஐயோ மறுபடியுமா? பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு கடலில் தத்தளிச்சவனுக்கு ஏதோ ஒரு சின்ன கட்டுமரம் கிடச்சி கரை சேரலான்னு பார்த்தா மறுபடியும் கஷ்டங்கள் வருதே அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. தயவு செஞ்சு அப்படி நினைக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். உங்களுக்கே தெரியும், குரு பகவான் கெடுக்கும் கிரகம் அல்ல, கொடுக்கும் கிரகம். தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதியானவர் குரு பகவான். அவர் எப்படிங்க தனுசு ராசிக்கு கெடுதல் செய்வார்? தந்தை ஸ்தானத்தில் இருக்கும் கிரகம் தன் பிள்ளைக்கு கெடுதல் செய்யுமா? 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கும் குருவை நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தந்தை ஏதோ ஒரு வேலை விஷயமா ஒரு வருஷம் வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போயிருக்காரு, நெக்ஸ்ட் இயர் தான் வருவார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு வருஷ காலம் ஒரு சப்போர்ட்டு, ஒரு தைரியம் இழந்த மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும். அதை தவிர்த்து நிச்சயமாக உங்களுக்கு பாதகங்கள் அப்படின்றது இருக்காது. சரி, அப்போ எதுக்கு பரிகார பூஜைகள், குரு யந்திரம் வீட்டில் வச்சு வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க?
அப்படின்னு கேட்டால், வெளிநாட்டுக்கு போன அப்பாவை அப்படியே மறந்து விட்டுருவீங்களா? அவருக்கு ஃபோன் பண்ணி பேச மாட்டீங்களா? வாட்ஸ்அப் பண்ண மாட்டீங்களா? அதுதாங்க பரிகாரம். உங்களுடைய தந்தையுடன் பேசுவதும், I am thinking of you dad அப்படின்னு சொல்கிறதும், அதே போல் குரு பகவானை வணங்குவதும். ஒரு வருஷம் மறைஞ்சிருக்க போகிறாரு. ஸோ அவரை மறந்து நீங்கள் இருக்கக்கூடாது. மீண்டும் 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 அதான் சொல்கிறேன், அவரை மறந்து நீங்கள் இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பல விஷயங்கள் நடக்கும். ஸோ அதுக்காக தான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் இதுக்கப்புறம் நான் பதிவாக போடுறேன். ஸோ ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா, நான் ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லிட்டுருக்கேன். அந்த சிம்பிளான விஷயங்கள் செஞ்சிங்கன்னா மென்மேலும் நீங்கள் இந்த ஒரு வருட காலத்தை வந்து கடந்து வந்துடலாம். ஸோ இதுதான் பரிகாரம். ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த குரு மறைஞ்சிருக்காரு, அவரை ஆக்டிவேட் பண்ணணும், அவருக்கான வழிபாடுகளை செய்யணும், அதை தொடர்ந்து செய்யணும். அதாவது இந்த வருஷம் பூராவே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. அதாவது இருக்கிற பிரச்சனை போதோ இல்லையோங்க, புதுசாக ஒரு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இதை செய்யுங்க. வரும் மே மாதம் 1ஆம் தேதி குரு பயிற்சி நடக்குது. அன்னைக்கு குரு யாக பூஜையில் கலந்துக்கிறது, அன்னதானத்தில் கலந்துக்கிறது, குரு பகவான் எந்திரத்தை வீட்டில் வச்சு வணங்குறது, அதுக்கப்புறம் குரு பகவான் எந்திரத்தை வீட்டில் வச்சு வியாழந்தோறும் வணங்குவது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தரும். உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கும் பூஜைகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமாக பலம் இருக்குது. அதை நீங்கள் பரிபூர்ணமாக புரிஞ்சுக்கங்க. இருட்டு அப்படி ஒன்று இருக்குன்னா அங்கே விளக்கேற்றி வெளிச்சத்தை தருவது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த விளக்கேற்றுவது தான் பரிகாரம். மழை வந்தால் கொடை பிடிக்கிறோம் இல்லையா, அதுதான் பரிகாரங்க. ஜுரம் வந்தால் டேப்லெட் போடுறோம் இல்லைங்களா, அதுவும் பரிகாரம் தாங்க. அப்படி தான் குரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது அவருடைய நற்பலன்களை ஆக்டிவேட் செய்வதும் அவருடைய அருளாசிகளை பெறுவதும் முக்கியம். அதுக்கு இந்த பரிகாரங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உதவும். இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ச்சி அடைஞ்சு மின் அணுக்களை ரொம்ப ஈஸியாக கடத்தக்கூடிய உலோகம் செம்பு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம யூஸ் பண்ணுற எல்லா எலக்ட்ரிக்கல் வயரும் பார்த்திங்கன்னா செம்பு கம்பி தான் இருக்குங்க. ஆனால் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம் ரிஷிகள் ஞானிகள் செம்பு தகடில் தான் பல எந்திரங்களை உருவாக்கினாங்க. ஒவ்வொரு கோவில் கொடிமரமும் கூட செம்பால தான் செஞ்சிருப்பாங்க. செம்புக்கு கிரகங்களோட கதிர்வீச்சுகளை ஈர்க்கும் தன்மை இருக்குங்க.
அந்த செம்பு தகடுல முழு சுபத்துவமான குரு எந்திரத்தை எந்த பங்கமும் இல்லாமல் வரைந்து அந்த எந்திரத்துக்கு 48 நாள் யாக பூஜை நடத்தி அந்த எந்திரத்துக்கு சக்தி ஏற்றி முழு சுபபலத்துடன் நமக்கு அகத்தியர்குடில் ஆசிரமத்தில் அந்த குரு எந்திரத்தை தராங்க. குரு எந்திரம் வேண்டுவோர் agathiyar.info@gmail.comக்கு மெயில் பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது வாட்ஸ்அப் மூலமாக குரு எந்திரம் பெற விரும்பும் நண்பர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9840182592 உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். இங்கே வாட்ஸ்அப் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதே போல் பரிகாரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படின்றத மறக்காமல் பாருங்க. இந்த காலகட்டத்தில் எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது டேட் வைஸ் பேராகிராஃப் பேராகிராஃபாக கொடுத்துருப்பேன். அதை படித்து அதன்படி நடந்துக்கங்க. இந்த குரு பயிற்சி காரணமாக தனுசு ராசி நண்பர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் நல்ல லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் செய்யும் முயற்சிகள் நல்லபடியான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தாலும் எதிர்பாராத உதவிகள் சில கிடைத்து தொழிலை எளிதில் விருத்தி செய்ய முடியுங்க. வேலையாட்கள் ஆதரவு சிறப்பாக இருப்பதால் உங்களோட பணியை சிறப்பாக நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. ஒரு சில நேரங்களை நீங்களே வந்து நேரடியாக சில வேலைகளை செய்ய வேண்டிய நெருக்கடியான நிலை இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கான பலன் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்குங்க. கூட்டாளிகளை நம்பாமல் எதிலும் நிதானத்தோடு செயல்பட்டால் அடைய வேண்டிய அனுகூலங்களை நீங்கள் நிச்சயமாக அடைய முடியுங்க. அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் கொஞ்சம் நிதானத்தோடு இருப்பது இந்த காலகட்டத்துக்கு நல்லது. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. ஏன்னா விரயஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஸோ அப்போ நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்க வேண்டியது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்க சில இடையூறுகள் இருந்தாலும் உங்களுடைய திறமைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் வெளிக்காட்ட முடியும். அதே போல் உங்கள் கூட வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அதே போல் எந்த கஷ்டமான வேலையும் கூட நீங்கள் ரொம்ப ஈஸியாக இந்த காலகட்டத்தில் செஞ்சு முடிப்பீங்க. அதே போல் உங்களுடைய ஆஃபீஸ்லேயோ ஃபேக்டரியிலையோ உங்களோட கம்பெனிலேயோ உங்களுக்கு நல்ல பேர் அப்படின்றது கிடைக்கும். பதவி உயர்வு இல்லைன்னா கூட சம்பள உயர்வு அப்படின்றத நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா பண வரத்து அதிகமாக இருக்கும், அதே நேரத்தில் செலவுகளும் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். தனுசு ராசி நண்பர்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அடிக்கடிக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அது உடனடியாக சரியாயிடுங்க.
தேவையில்லாத பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். அதனால உடல் சோர்வு அப்படின்றது இருக்கும். ஆனாலும் அந்த பயணங்களால் உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை இருக்கும். ஸோ பிரச்சனை இல்லை, உடல் சோர்வடையும் அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் போயிட்டு வர பயணம் இருக்குங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தையும் அனுகூலத்தையும் பண வரத்தையும் கொடுக்குங்க. அதே போல் குடும்பத்தில் உள்ளவர்களால் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. அடுத்து தனுசு ராசி நண்பர்களோட குடும்பம் பொருளாதார நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒற்றுமை அப்படின்றது குறையாதுங்க. சொந்த பந்தங்களை அனுசரித்து செல்வதால் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை நீங்கள் அடைவீங்க. திருமண சுபகாரியங்கள் முயற்சிகள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஏன்னா செலவு செய்யணும் நீங்கள், அது சுப செலவாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சுப விரயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதே போல் உங்களுடைய குழந்தைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குங்க, திருப்திகரமாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. ஆனால் ஆடம்பர செலவுகளை இந்த டைமில் வந்து நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. வீண் செலவுகளை குறைப்பதும் நல்லது. தனுசு ராசி பெண்களை பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா உடல்நிலை சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பெரிய கெடுதல்கள் இருக்காதுங்க. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கை தரம் அப்படின்றது உயரும். அதே நேரத்தில் தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. சொந்த பந்தங்களை அனுசரித்து நடந்து கொண்டால் ஓரளவுக்கு அனுகூல பலன்களை நீங்கள் அடைய முடியும். சுபகாரிய முயற்சிகளில் இடையூறு இருந்தாலும் அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு சிறந்த காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. நல்ல பணவரத்து அப்படின்றது இருக்கும். அதே நேரத்தில் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது தான், அந்த செலவுகளை வீண் செலவுகளை கட்டுப்படுத்தினாலே போதும். இந்த டைம் வந்து ரொம்ப பீக்கான டைமாக உங்களுக்கு இருக்கும். எல்லாமே நல்லபடியாக இருக்குது. ஸோ that நீங்கள் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். அதே போல் உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலமும் நல்லா இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய பிள்ளைகளோட சுய ஜாதகம் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ஜாதகம் அப்படின்றது கையில் வச்சுக்கிட்டா உங்களுடைய விஷயங்களை நீங்களே படித்தே புரிஞ்சிக்கலாங்க. நம்ம AstroViz சார்பாக தரக்கூடிய உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தில் உங்களை பற்றி எல்லா விஷயங்களும் ரொம்ப சிம்பிளாக நீங்களே படித்து தெரிஞ்சிக்கிற அளவில் தான் இருக்கும். வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடி உங்களோட ஜாதகத்தை புரட்டி பார்த்து படித்து அதன்படி செய்யுங்க. நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கிரகங்களின் நிலையை பொறுத்தே அமையுங்க.
அந்த கிரக நிலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா காலம்தான், காலகட்டம் தான். அதான் சொல்லுவாங்க, காலத்துக்கேற்ற நம்ம மாற்றிக்கணும்னு சொல்லுவாங்களே, அதுதான் கிரகநிலை அப்படின்றது. இந்த கிரகநிலையை தெரிஞ்சுக்கவும், அந்த நேரத்தில் எது நடக்கும் எது நடக்காது, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு நாம் முடிவெடுக்க உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் அப்படின்றது அற்புதமாக உதவும். ஒவ்வொரு தனிநபரும் அவங்களோட முழு வாழ்க்கை ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிறது மிக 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 அவசியங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், உங்களுடைய வாழ்க்கை ஒரு கொஷின் பேப்பர் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம்ன்றது அதோட ஆன்சர் ஷீட். ஸோ ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாழ்க்கையோட ஆன்சர் ஷீட்டை கையில் வச்சுக்கிறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்களே யோசிச்சுக்கோங்க. சரி, ஃபைனலாக பரிகாரம். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் 6ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் குரு பிரீத்தியாக தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி கொண்டைக்கடலை மாலை சாற்றுவதும், வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும், குரு எந்திரம் வைத்து வழிபடுவதும் ரொம்ப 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 நல்லதுங்க. அதே போல் ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி செய்வதும், மஞ்சள் நிற ஆடைகள் அணிவதும், அதாவது yellow shirt, yellow sari, yellow chudi, அந்த மாதிரி எல்லோ கர்ச்சீஃபு இதெல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மஞ்சள் நிறத்தில் நீங்கள் அந்த ஆடைகளை யூஸ் பண்ணலாம். பெண்கள் மஞ்சள் நிற பூக்கள் அணிவதும் நல்லதுங்க. உங்கள் ராசிக்கு 4இல் ராகு, 10இல் கேது சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்கை அம்மனுக்கு எலுமிச்சப்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வது ரொம்பவும் சிறப்புங்க. வரும் மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியின் முக்கியத்துவம் என்ன? வரும் மே 1ஆம் தேதி அகத்தியர்குடில் ஆசிரமத்தில் குரு பகவானுக்கு சிறப்பு யாகங்கள் நடக்க இருக்குங்க. இந்த யாகத்தில் நீங்கள் அனைவரும் பங்கு பெற நான் விரும்புகிறேன். குரு பகவான் சாதகமான வீட்டில் இல்லாத போது குருபலம் பலவீனம் உண்டாகுங்க. பலவீனமான குரு பகவானின் அருள் பெற நம் வாழ்க்கையை பலப்படுத்த ஏக சங்கல்ப பூஜை, குரு பகவான் யாக ஹோம அர்ச்சனை பூஜைகள் நடைபெறும். அதுவும் குரு பயிற்சி நடக்கும் நாளில் நடத்தப்படும் ஏக சங்கல்ப பூஜை, யாக ஹோம அர்ச்சனை பூஜைகள் மிகவும் சக்தி வாய்ந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராசியில், ஜாதகத்தில், வாழ்க்கையில் எந்த தோஷம், பாவம், சாபம் இருந்தாலும் அதை போக்கும் வல்லமை இந்த அகத்தியர் அருளிய பூஜை முறையில் இருக்குது. அதே போல் ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி பார்வையால் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்படும் அனைத்து ராசி லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த பூஜை மிகவும் நற்பலன்களை கொடுக்குங்க. இந்த பூஜையில் உங்கள் ராசி, நட்சத்திரம், பெயர் சொல்லி அர்ச்சனை செய்யும் போது அந்த குரு பகவான் உங்களுக்கு அருள் செய்வார். குரு சனி தோஷத்தில் இருந்து உங்களை மீட்பார். மே 1ஆம் தேதி அன்னைக்கு அகத்தியர்குடில் ஆசிரமத்தில் குரு பகவான் சாந்தி யாக பூஜை, சிவார்ச்சனை, உங்கள் பெயரில் லட்சார்ச்சனை நடக்கும். தட்சணை ஒரு நபருக்கு 57, அதாவது 57 ருபீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த 5 7 அப்படின்றத ஏற்கனவே வந்து 51 தான். பட் 5 7ன்றது குருவோட நம்பருங்க. 5 7 9ன்றது குருவோட நம்பர். அதனால தான் இந்த 57 அப்படின்றது குருமார்கள் டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ 57 ருபீஸ் ஒருத்தருக்கு அந்த லட்சார்ச்சனையில் கலந்து கொள்ள. முன்பதிவு செய்ய கடைசி நாள் 30/4/2024. நீங்கள் இந்த பூஜைக்கு முன்பதிவு செய்து கொள்ள இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை தராங்க. நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் பிறந்ததே சஷ்டி அன்றைக்கி தான் பிறந்திருக்குங்க. நான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் நான் வந்துட்டு 2024 முருகன் யுகம் ஆரம்பம் அப்படின்னு போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா குரோதி வருடம் அப்படின்றது முருகனுடைய வருடங்க. ஸோ முருக வழிபாடை செய்யுங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை எப்பவும் மனசில் வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதே நடக்குங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுவரை AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.